சப்பாத்தி பரோட்டாவுக்கு இந்த குருமா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கறி குழம்பே தோற்றுருங்க இதுங்கிட்ட. நம்ம எங்கன்னா வெளியில் போயிட்டு வந்தால் கூட என்ன வைக்கிறதுன்னு யோசிப்போங்க. அந்த டைமில் இரு வீட்டில் இருக்கிற பொருள் போட்டு டக்குன்னு ஒரு குருமா செஞ்சிடலாங்க. இந்த குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க போ நான் போடுற வீடியோவில் உடனுக்குடனே உங்கள் உங்களுக்கு வரும்.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு லவங்கப்பூ, ஒரு பட்டை, ஒரு நாலு ஏலக்காய், மிளகு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், நட்சத்திரப்பூ, கல்பாசி, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி நிறைய. நல்லா இதை வதக்கலாம். கூடவே பெரிய சைஸு ஒரு தக்காளி. வதங்கிடுச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிச்சு. நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று. இந்த அளவு வெங்காயம் வதங்கினா போதும். அது கூட தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி ஒன்று, இதையும் வதக்கலாம். பூண்டு பேஸ்ட்டு, நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கிச்சு பாருங்கள். அதோட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். வதக்கி வச்சேன் பாருங்கள், அந்த மசாலா அரைச்சி வச்சுட்டுக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை வதக்கலாம். நம்ம இது கூடவே மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தனியா, மிளகாய், மஞ்சள் அரைச்சிது இது. அது கூடவே காஷ்மீர் மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் முந்திரி, கொஞ்சம் தேங்காய், இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கூடவே கொஞ்சம் கசகசா ஊற வச்சுக்கிறேன், அதையும் ஊற்றிக்கிறேன். நல்லா குழம்பு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம முந்திரி பருப்பு, கசகசா, தேங்காய் அரைச்சது இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொதிக்கிட்டோம். கொத்தமல்லி, புதினா தழை போட்டு நம்ம இறக்கிடலாம். அதை நல்லா கொச்சி டிக் ஆயிடுச்சு பாருங்க. இந்த டைமில் கொஞ்சமாக புதினா தூவிக்கலாம், கொத்தமல்லியும் தூவிக்கலாம்.
இந்த மாதிரி டக்குன்னு ஒரு குருமா கொஞ்ச நேரத்தில் நம்ம செஞ்சிடலாங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பாரு, கேஸ் ஆஃப் பண்ணியும் குழம்பு தலை தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த மண் பாத்திரத்தில் மட்டும்தாங்க அப்படி கொதிக்கும்.
இந்த குருமா சப்பாத்தி, பரோட்டாவுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.